அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, நம்ம கையில் கட்டுற கயிறு எத்தனை நாள் கட்டியிருக்கணும், அதனுடைய பவர் எத்தனை நாள் இருக்கும், ஆண்கள் பெண்கள் எந்தெந்த கையில் கட்டணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மந்திரிக்கப்பட்ட கயிறோ அல்லது கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த கயிறை நம்ம கையில் கட்டினதுக்கப்புறம் அது எத்தனை நாள் பவர் இருக்கும், அது எத்தனை நாள் நம்ம கட்டியிருக்கணும், கயிறோட பவர் போனதுக்கப்புறம் நம்ம அந்த கயிறை கழற்றிடணுங்க. இது குறித்து நம்ம பார்க்கலாம். சிலர் அந்த கயிறோட நிறம் மாறி மாறி அதுவே விழுற வரைக்குமே அந்த கையில் கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த கயிறுக்கு எத்தனை நாள் சக்தி இருக்கும், அது எத்தனை நாளுக்குள்ளே கழட்டணும், எங்கே போடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சாஸ்திரப்படி கோவிலில் இருந்தோ இல்லை நமக்கு யாராவது பிரசாதமாக ஒரு கயிறு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கயிறு வெறும் 21 நாட்கள் மட்டுமே சக்தி இருக்கும். ஒரு நாள் கழித்து நம்ம அதை கழட்டிட்டு வேறு கயிறு மாற்றிக்கணுங்க. அதே போல் நம்ம கயிறு வந்து கட்டுறோம், அது தவறி விழுந்துருது, நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப அந்த கயிறை கட்டுறோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. அந்த கயிறு ஒரு டைம் நம்ம கட்டினதுக்கப்புறம் தவறி விழுந்துச்சுன்னா அதோடைய பவர் போயிடும். நம்ம திரும்ப வேறு கயிறு தான் மாற்றணும். அதே போல் எந்த ஒரு கயிறாக இருந்தாலும் ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்ட வேண்டும் அப்படிங்கிறதா ஒரு வழக்கம் இருக்குங்க. இது எல்லாமே ஒரு சாஸ்திர நம்பிக்கையில் சொல்கிறதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.